ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, தமிழ்நாடு அரசு வந்து சட்டசபையில் நேற்று ஐயா செந்தில் பாலாஜி அவர்களிடம் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்த அடிப்படையில் வந்து 2 லட்சம் மின் இணைப்பு வந்து கொடுத்தாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வரும் காலகட்டத்தில், அதாவது 2025-26 காலாண்டில் மின் இணைப்பு கொடுக்கறதுக்கு முதல்வருடைய உத்தரவு நாங்கள் கேட்டிருக்கோம். அவர் தரும் பட்சத்தில் அந்த மின் இணைப்பும் நாங்கள் விரைவில் கொடுத்துருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த 2 லட்சம் மின் இணைப்பு யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன அப்படின்னா, 2 லட்சம் இலவச விவசாய மின் இணைப்பை பொறுத்த மட்டும் எல்லா ஸ்கீமும் சேர்த்து தொகுத்து தான் அதை சொல்லியிருக்கிறாங்க. 2 லட்சம்னா எக்ஸாக்டாக 2 லட்சம் இல்லை, அதனுடைய ஒரு தொகுப்பாக தான் அதை சொல்லியிருக்கிறாங்க. அந்த 2 லட்சம் மின் இணைப்பில் இலவச விவசாய மின் இணைப்பை பொறுத்த மட்டும் நார்மல், ஜிஓ 350, தாட்கோ, டாப்செட்கோ, தட்கல் இந்த எல்லா மின் இணைப்பும் சேர்ந்து இப்போ புதுசாக காவியா டிபி ஸ்கீம் அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. இந்த காவியா டிபி ஸ்கீமை பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே பெரிய வீடியோவை போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இந்த எல்லா கேட்டகரியிலும் இருக்கிற மின் இணைப்புகளினுடைய தொகுப்பில் தான் வந்து இந்த 2 லட்சம் மின் இணைப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இவங்க பொறுப்பேற்றதிலிருந்து இது வரைக்கும் 2 லட்சம் மின் இணைப்பு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஐயா கலைஞர் அவர்கள் பீரியட்ல வந்து 1 லட்சம் மின் இணைப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்து ஒரு மிகப்பெரிய சாதனை ஒன்று பண்ணியிருந்தாங்க. இது வந்து 2 லட்சம் மின் இணைப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய பிக் அச்சீவ்மெண்ட் தான். இதுக்கப்புறமேட்டுக்கு இலவச விவசாய மின் இணைப்பில் நிறைய பேருக்கு நோட்டீஸ் கொடுத்து இன்னும் மின் இணைப்பு கொடுக்காம இருக்குது. இவங்களுடைய நிலை என்ன, இவங்களுக்கு எப்போ மின் இணைப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் சட்டசபையில் கேட்டிருந்த கேள்வி. அதுக்கு தான் முதல்வருடைய உத்தரவு வரும் பட்சத்தில் நாங்கள் அதுக்கான ஸ்டெப்பை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த கேட்டகரியிலையுமே வந்து நிறைய பேருக்கு இலவசம் 50,000, 25,000 இந்த எஃப்எஸ்எஸ் ஸ்கீம்லேயும் வந்து பணம் கட்டி பதிவு பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தட்கல் மின் இணைப்பை பொறுத்த மட்டும் மார்ச் 31க்குள்ள பதிவு பண்ணி பணம் கட்டியிருக்கிற அனைத்து நபர்களுக்கும் மின் இணைப்பு கொடுக்க சொல்லி உத்தரவு கொடுத்துட்டாங்க. அது நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோவை பதிவும் பண்ணியிருக்கிறோம். இனி வரும் காலகட்டத்தில், அதாவது 2025-26 காலாண்டு மட்டும்தான் பெண்டிங் இருக்க போகுது. இப்போ அந்த பெண்டிங் இருக்கிற ஸ்கீம்கள் பார்த்தீங்கன்னா நார்மல் 25,000, 50,000 மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. மற்ற எல்லாமே மார்ச் 31க்குள்ள கொடுத்து முடிச்சிருவாங்க. ஸோ இந்த காலாண்டில் 2022-23, 2023-24, 2024-25 இந்த காலாண்டில் யார் யார் மின் இணைப்பு வாங்கியிருக்கிறீங்க, அதுவும் பர்டிகுலராக நம்ம சேனலை பார்த்து நம்ம கைடன்ஸ் மூலிமா யார் யார் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத கீழே மறக்காமல் உங்களுடைய பெயருடைய கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் வந்து எனக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும், என்னுடைய கைடன்ஸ் மூலிமா யார் யார் வாங்கியிருக்கீங்கன்னு. இந்த வீடியோவுமே வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு நண்பர் அனுப்பிச்சு விட்டுட்டு இதுக்கு என்ன விளக்கம், இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த நண்பருக்கு ரொம்ப நன்றி. இது போல் நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லையும் சரி வீடியோ அமுச்சு விட்டு லிங்க் அமுச்சு விட்டு இதை பற்றி பேசுங்கன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக நான் எல்லா பற்றியும் பேசுகிறேன். எனக்கு நேரம் இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொருத்தரை பற்றி நான் பேசுகிறேன். இனிமேல் வரும் வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் அனுப்பிச்சி விட்ற வீடியோக்களை பற்றி நிறைய பேச போகிறேன். ஸோ அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ அனுப்பிச்சு விட்டு இதை பற்றி நீங்கள் பேசுங்க, அதாவது அரசு தரப்புலேருந்து ஏதாவது ஒரு செய்தி கொடுத்துருப்பாங்க, விளக்கம் கொடுத்துருப்பாங்க, அதை மாதிரி இருந்துச்சுன்னா அது என்ன எங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் அனுப்பிச்சு விட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் அந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் இப்போ சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. அண்ட் then நம்ம சேனலில் போடுற நிறைய தகவல்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து பயனடையும். அதனால் வந்து உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படும் நண்பர்கள் கண்டிப்பாக உபயோகிச்சுக்குவாங்க. நன்றி நண்பர்கள், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.